அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் யஹ்யா பனீன். நான் கிரேட் 11 சாஹிரா காலேஜ் கொழும்புலேருந்து வாரன். நான் இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போறேன்னா சுய கற்றல் அப்படின்னா என்ன, யாருக்கு யாருக்கு ஐடியா ஒன்று இருக்கியா? காய் தூக்குங்க. சரி, சுய கற்றல்ண்டா நீங்க ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க தானே, அதை படிச்சு விலங்கெடுத்து ஒருத்தருக்கு விளங்கப்படுத்துறை சுய கற்றல் எனப்படும். அதாவது நீங்க படிச்சு உங்களுக்கே விளங்கப்படுத்துற, அதாவது நீங்க இப்ப கிரேட் 15 இயர்ஸ் ஓல்டுன்னா நீங்க ஒரு 14 இயர் ஓல்டு, 13 இயர் ஓல்டுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு தேவையான முறைதான் சுய கற்றல். இப்ப சுய கற்றலுக்கு ஒரு முக்கோணிகள் இருக்கு. ஜோன் வுடன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து 15 பதிவுகள் கொண்ட ஒரு முக்கோணியை கண்டுபிடிச்சாரு. அந்த 15 படிகளை கொண்ட அந்த முக்கோணில இருந்து சூசன் கிரெகர் என்ற ஒருத்தி வந்து 3 ஆக்கினாங்க. அதாவது அந்த 3 நீங்க செஞ்சீங்கன்றா ஒழுங்கா உங்களுக்கு படிப்புல டாப் லெவல் வரையணும். அதுல ஆக கீழே இருக்கிற கான்ஃபிடன்ஸ், நம்பிக்கை. இப்ப நம்பிக்கை இல்லாம உங்களுக்கு ஒன்று ஸ்டார்ட் பண்ணல, நீங்க படிக்கிறேன்னா ஸ்டார்ட் பண்ணல, முன்னுக்கு வாரேன்னா ஸ்டார்ட் பண்ண, நீங்க நம்பிக்கை இருந்தா கான்ஃபிடன்ஸ் தான் உனக்கு என்ன வேணா ஸ்டார்ட் பண்ண. நீங்க உன்னோட மைண்டுக்கு உனால படிக்கலும் என்னோட கான்ஃபிடன்ஸ் மைண்ட் செட் ஒன்று கொடுக்கணும். அதாவது எனக்கு படிக்கலும். சில பேர் புக் எடுத்தோன்னு சொல்லுவாங்க, இல்ல எனக்கு இது படிக்கல அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா நீங்க புக் எடுக்க போல நம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ணணும். இத்தனை நாளைக்குள்ளுக்கு இத்தனை பாடம் படிச்சு முடிச்சிருப்பேன் என்று ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்து சுய மேலாண்மை, அதாவது செல்ஃப் மேனேஜ்மெண்ட். நீ ஒரு விஷயத்த செய்ய போகல, அதுக்கு தேவையான ரிசோர்சஸ், நேரம், டைம், நேரம், கருவிகள், அதுல பல பல விடயங்களை நீங்க ஒழுங்கா ரிசோர்ஸா நீங்க ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கற்றல்னு ஒரு விஷயம் லேசாகும். இப்ப உதாரணத்துக்கு குவிசஸ், புக்ஸ், கஹூட் அப்படி நிறைய சாஃப்ட்வேர்ஸ், வெப்சைட்ஸ் நிறைய இருக்கு, தௌசண்ட் கணக்குல இருக்கு. நீங்க அதெல்லாம் நீங்க ஒழுங்கா உங்களுக்கு தேவையான பாடம், இப்ப ஹிஸ்டரின்னா ஹிஸ்டரி புக், அது வீடியோஸ், டாக்குமெண்ட்ரிஸ், இந்த சில விஷயங்களை நீங்க எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அதை படிக்கிறதுக்கு கொஞ்சம் லேசி ஆகிக்கும். நீங்க எப்போ ஸ்டார்ட் பண்றீங்கன்னா நம்பி கான்ஃபிடன்ஸோட ஸ்டார்ட் பண்றீங்க. நீங்க கான்ஃபிடன்ஸோட ஸ்டார்ட் பண்ண போக உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்க அதை போட்டு நீங்க கற்றலை ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க நேரடியாக கற்றலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான், அது மாதிரி படிக்க மாட்டீங்க. அப்படிதான் நடக்கும். நீங்க ஒரு விஷயத்த செஞ்சாலும் கான்ஃபிடன்ஸோட செய்யணும். நீங்க முன்னுக்கு வந்து பேசுறேன்டாலும், ப்ரெசன்டேஷன் ஒன்று செய்யறேன்டாலும், ஒருத்தர் படிப்பிக்கிறேன்டாலும் நீங்க கான்ஃபிடன்ஸோட தான் செய்யணும்.
இப்ப சுய மேலாண்மை நான் சொன்னபடி நேரம், வளங்கள், கருவிகள் மற்றும் தேவையான விடயங்கள் என்று நிறைய விஷயம் இருக்கு. நீங்க இப்ப செல்ஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகல, நீங்க கேள்வி கேட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது நான் என்னத்தை படிக்க போறேன், எத்தனை நாளைக்கு என்னத்தை படிக்க போறேன், என்ன சப்ஜெக்டை படிக்க போறேன், எத்தனை என்னென்ன டாபிக் கவர் பண்ண போறேன், என்னோட எக்ஸாக்ட் அமௌண்ட் டெட்லைன் செட் பண்ணி செய்யுங்க. உங்களுக்கு அது லேசி, நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நல்லா லேசி ஆகிடும். நீங்க இந்த நாளையோட நீ ஒரு பாடம் படிச்சு முடிக்கணும் அப்படின்னா நீங்க இன்றைக்கு நீ அந்த பாடத்தை கட்டாயம் படிப்பீங்க. அது ஒரு கான்ஃபிடன்ஸ், அந்த மனப்பாங்கோட அந்த விஷயத்துக்குள்ள போவாங்க. இப்ப இந்த காலத்துல என்னன்னா சொசைட்டி வந்து படிக்கிற விஷயத்தெல்லாம் கஷ்டம்னு காட்டிக்கிறாங்க. அது உண்மை இல்லை, அது உண்மை இல்லை. நீங்க படிக்கிறதுனா அந்த மாதிரி லேசி. அது நிறைய டெக்னிக்ஸ். நீங்க அதை ஒழுங்கா படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒழுங்கா விளங்கும். இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ற போகல நீங்க எல்லாம் வந்து பக்கத்துல டெக்னாலஜிஸ் வச்சுப்பீங்க. அது வாப்பா தந்த அட்வைஸ், நீங்க அந்த டெக்னாலஜிஸை எல்லாம் சைடாக்கி வைங்க. நீங்க புக் மேசை ஒன்று போனீங்கன்னா அந்த மேசைக்கு போயிட்டு அங்கே நீங்க ஃபோன் இல்லாட்டி கம்ப்யூட்டர் இல்லாட்டி லேப்டாப் நீங்க அதெல்லாத்தையும் சைடாக்கி வைங்க. நீங்க என்ன செஞ்சாலும் உங்களோட மைண்ட் அதுக்கு தானே ஆட்டோமேட்டிக்காக போகும். நீங்க அதை நீ நினைக்க வேணாம்னு சொல்லி இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களோட மைண்டுக்கு போகும். இப்ப ஒருத்தர் இருந்தாரு, பிரான்சிஸ் பி ரொபின்சன். அவர் வந்து ஒரு எஃபெக்டிவான படிக்கிறதுக்கு லேசான ஒரு மெத்தட். லேசிட்டா பொறுமை தேவை, பொறுமையான எல்லாம் லேசி ஆகிக்கும். நீங்க SQ3R method, அதாவது ஒன்றாவது சர்வே கணக்கெடுப்பு, ரெண்டாவது கேள்வி, மூணாவது நாலாவது அஞ்சாவது என்னன்னா ரீட் வாசித்தல், ரிசைட் ஓதல், அடுத்தது வந்து ரிவ்யூ அதை மீண்டும் பார்த்தல். இப்போ ஒன்றாவது கணக்கெடுத்தல் அப்படின்னா என்ன, அப்படின்னா என்ன நீ யோசிக்கிறீங்க? நீங்க ஐடியா நீங்க யாருக்காவது? சரி, ஹிஸ்டரி புக். நீங்க ஹிஸ்டரி புக்ல எடுக்க போல ஒன்னாவது ஒரு அறிமுகம் ஒன்று தருவாங்க தானே. நீங்க ஸ்டார்ட் பண்ண போல புக் ஒன்று ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஹிஸ்டரி புக். அதுல நீங்க டைட்டில் ஒன்றாவது விலங்கு எடுக்கணும். அடுத்து அதுல இருக்கிற அறிமுகம், ஒரு ஒரு சாப்டர்ஸுக்கு ஒரு ஒரு அறிமுகம் இருக்கு. இப்ப நீங்க கைத்தொழில் புரட்சிண்டா அந்த கைத்தொழில் புரட்சியில தேவையான விடயங்கள் அந்த என்ன படிக்க போறீங்கன்னு அந்த சம்மரைஸ் பண்ணீங்க அந்த ஃபர்ஸ்ட் பாடத்துல. நீங்க அதை படிச்சு ஃபர்ஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க ஒன் ஷாட்ல உள்ளுக்கு போவாங்க. நீங்க எல்லாம் சம்மரைசேஷன் பாருங்க, டைட்டில், ஓத்தர் யாரு, இது யார் செஞ்சு அப்படின்னு எல்லாம் ஒன்னொண்டா வாங்க. அடுத்தது வந்து கேள்வி. இப்ப நீங்க சப்டாபிக் ஒன்று பாக்குறீங்க, கைத்தொழில் புரட்சி. நீ அந்த கைத்தொழில் புரட்சியை நீ உங்களுக்கு வேணுமான அளவு அதை கேள்வியா மாத்துங்க. டைட்டில்ஸை மட்டும் மாத்தும், வேற ஒன்றே மாத்தாங்க. அது உதாரணத்துக்கு யார் இதை கண்டுபிடித்தது? இப்ப தொலைபேசி. தொலைபேசி யார் கண்டுபிடித்தது, ஏன் கண்டுபிடிக்கப்பட்டது, யாரால் எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சில கேள்விகள் நீங்க செட் பண்ணுவீங்க. நீங்க அந்த பாடம் படிச்சு முடிக்க போகல அந்த கேள்விகள் இருக்கே, நீங்க அந்த கேள்வியெல்லாம் ஆன்சர் பண்ணிப்பீங்க. அந்த ஆன்சர் பண்ணி நீக்கணும், இல்லாட்டி தான் அவனை விளங்கும் நீங்க படிச்சுக்கிறீங்களா இல்லையா. அடுத்து வாசித்தல். இப்பதான் நீங்க அஃபிஷியலா ஸ்டார்ட் பண்ண போறீங்க வாசிக்கிறீங்க. நீங்க புக் ஒன்று எடுக்கிறீங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, வாசிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒண்ணு விளங்கலாடி அதை மறுபடியும் வாசிங்க, அது மறுபடியும் விளங்கலாடி வாசிச்சுக்கணும், விளங்கலாடி வாசிங்க. இல்லாட்டி நீங்க அதை விட்டுட்டு மத்ததுக்கு போனீங்கன்னா மத்தது விளங்க அடுத்தது விளங்க விளங்கிக்கொண்டே போகாது. நீங்க யோசிக்கிற கேள்வி ஒன்று இருக்கு, அந்த கேள்வி உங்களுக்கு ஆன்சரும் வராது கடைசி வரைக்கும். அடுத்து ரிசைட். இப்ப நீங்க கேள்வி கேட்குறீங்க தானே, ஏன் தொலைபேசி முக்கியம் அப்படி கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்வி கேட்கிற நேரம் நீங்க மனசுக்குள்ளால கேள்வி கேட்க வேணாம். அப்படி கேட்கக்கூடாது. இந்த டெக்னிக்ல நீங்க ஸ்டார்ட் பண்ண போகல கேள்வியை சத்தம் போட்டு கேளுங்க. ஏன் தொலைபேசி உருவாகிறது, ஏன் தொலைபேசி இவ்வாறு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சில கேள்வியை நீ சத்தம் போட்டு வாசிங்க. நீ அதை வாசிக்க போல அந்த கேள்வியை உன் மைண்டு செட் ஆகும். அந்த விடையை கண்டுபிடிக்காம நீங்க புக்கை விட மாட்டீங்க. அப்படி ஒரு கான்ஃபிடன்ஸ், ஒரு மைண்ட் செட்டோட தான் நீங்க ரிசைட் அது உருவாக்கும். அந்த ரிசைட்னு ஒரு விஷயம் உங்களோட மைண்டு அது அந்த மைண்டுக்கு உங்களோட தேவையான அந்த பாங்கை உருவாக்கும். அடுத்ததுதான் ரிவ்யூ. நீங்க படிச்செல்லாம் தானே, படிச்சு எல்லாம் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்க. நீங்க கண்டுபிடிச்சு முடிச்சுட்டு அதை மறுபடியும் வாசிங்க. வாசிச்ச பிறகு உங்களுக்கு விளங்கும், இந்த கேள்வி நான் விடையா கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ அதை படிச்சேன்னா எனக்கு சரியாகும்னு சொல்லி நீங்க எந்த நாளும் அதே ரிப்பீட் பண்ணணும் வந்தீங்கடா, நீங்க அதை ரிவ்யூ பண்ணதை நீங்க சம்மரைசன் எடுத்துப்பீங்களே, அதை நீங்க ரிப்பீட் பண்ணனே வந்தீங்கடா உன்னோட மைண்டுக்கு அது செட் ஆகும், அப்படியே கல்லு மாதிரி நிற்கும். அப்படின்னு நிறைய பாடம் செய்யலும். ஹிஸ்ட்ரி முக்கியமா ஹிஸ்ட்ரி செய்யலும், சயின்ஸ் செய்யலும், வேற ஜியோகிராஃபி அப்படி 2 3 நாள் எத்தனையோ பாடத்துக்கு செய்யலும் இது. இப்போ அடுத்தது கர்னல் நோட்ஸ். கர்னல் நோட்ஸ் இது நல்ல எஃபெக்டிவ். அதாவது நீ நோட்ஸ் எடுக்க போல இந்த டெக்னிக்ல நோட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100% கேரண்டி நீங்க நல்லா அந்த பாடம் நல்லா விளங்கும். ஒன்னாவது நீங்க சமரி ஒரு தாள் ஒன்று எடுத்து இப்படி இப்படி ஒன்று தாள் ஒன்று நீங்க அந்த தாளில் நடுவான கோடு ஒன்று போட்டு நோட்ஸ்னு ஒரு பக்கமும் கியூஸ் அதுவும் குறிப்புகள் தான் அப்படி ஒரு பக்கமும் அது கீழே சமரி என்ற ஒரு விஷயமும் போடுங்க. போட்டு நீங்க நோட்ஸ் விஷயம் தானே. இப்போ நீங்க ஒரு லெக்சர் அட்டன் பண்றீங்கடா, இப்போ இதே மாதிரி ப்ரோக்ராம் அட்டன் பண்றீங்கடா, அவன் சொல்ல எல்லா விஷயத்தையும் போடுங்க. அதுல நீங்க முக்கியமா இல்லைன்னு பார்க்க வேணாம், எல்லாத்தையும் போடுங்க. போட்டுட்டு நீங்க அடுத்து இது கியூஸ் நீங்க பொறுமையா இருந்து நீங்க எழுதின எல்லா நோட்ஸையும் வாசிச்சு அதுல முக்கியமான நீங்க 5 பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு பாயிண்ட்ஸா மாத்த பாருங்க. கியூஸ்ல மாத்தினா அவங்களுக்கு நீங்க என்ன சொன்னீங்க என்ன அதுல விளங்குமோ அதுக்கு. அதே போல நீங்க எல்லாம் முடிச்சிட்டீங்க தானே, கீழே சமரி இருக்கும். நீங்க கியூஸ்லயும் நோட்ஸ்லயும் என்ன படிச்சீங்களோ உங்களுக்கு நீங்க கியூஸ்ல 4 வசனம் எடுத்தீங்கன்னா நீங்க அதை ஒரு வருஷத்துக்கு மாத்தி உங்களோட சொல்லுல மாத்துங்க. நீங்க ஒரு விஷயத்த நீங்க ரிசைட் பண்ண போகல, புக்ல இருக்கிற மாதிரி வாசிக்காதீங்க. நீ வாசிச்சுட்டு நீங்க உங்களோட மொழியில அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. உங்களோட மொழியை நீங்க ரிசர்ச் ஓதுங்க, அதை ஸ்டார்ட் பண்ணுங்க, பேச ஸ்டார்ட் பண்ணுங்க அதை வச்சு. நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு மைண்ட்ல நீங்க படிச்ச என்னன்னு ஷூரா நிற்கும். இப்ப நீங்க சமரிக்கும் நீங்க உங்களோட சொற்கள், உங்களோட வார்த்தைகளை போட்டு பாருங்க. நீ அப்படி பாவிச்சீங்கன்னா நீ இப்ப அவசரமா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, நீ 10 நிமிஷத்துக்கு முன்னே சும்மா பெரட்டி பார்த்து போய் உனக்கு விளங்கும் நீ அந்த பக்கத்துக்கு நீ என்ன செஞ்சீங்கன்ட்டு. நீ இதே மாதிரி எல்லா பாடத்தும் செஞ்சு வந்தீங்கடா, நீ எந்த நாளும் செஞ்சு வந்தீங்கடா உங்களுக்கு ஷூரா சொல்லிடும். நீங்க நோட்ஸ், நீ இந்த நோட்ஸ் உங்களுக்கு ஷூரா 100% வேலை செய்யும். இது நிறைய பேர் உலகத்துல நிறைய பேர் ட்ரை பண்ணிக்கிறாங்க இந்த மெத்தட். யூனிவர்சிட்டிஸ்ல போறாங்க, லெக்சரர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் இந்த மெத்தட் தான் பாவிக்கிறேன். அவன் இந்த மெத்தட் பாவிக்கிறனால தான் அவன் பெரிய பெரிய இடத்துல இருக்கிறான். இப்ப நீங்களும் அப்படி பாவிச்சு நீங்களும் பெரிய பெரிய இடத்துக்கு போகணும். சரி, இப்ப ஏதாவது யார்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கறீங்க? ஏதாவது இதோட சம்மந்தப்பட்ட கேள்வி. ஷுவரா யாருக்காவது ஒரு கேள்வி வந்திருக்கும், ஷுவரா சொல்றேன், பயப்படாம கையை தூக்குங்க. சரி, யாருக்கும் கேள்வி இல்லைன்னு நினைக்கிறேன். இப்ப நான் டைம் இல்லாததால இதோட இந்த பிரசன்டேஷனை முடிக்கிறேன். நன்றி. நான் நினைக்கிறேன் நீங்க ஏதாவது நல்ல விஷயம் கற்றுக்கொண்டீங்கன்னு நினைச்சு விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.